الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஹிஜ்ரி வருடம் 1442 ரபியுல் ஆஹிரா மாதம் 12ஆம் திகதி புனித மஸ்ஜிதுன்னபவியிலே இமாம் அஷ்ஷேக் அலி இப்னு அப்துர் ரஹ்மான் அல்ஹுதைபி அவர்கள் மார்க்கத்தில் நசீஹத்தின் முக்கியத்துவம் எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வை அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள். நல்லமல்கள் செய்வதனூடாக அல்லாஹுவை நெருங்குவதற்கும் பாவங்களை விட்டும் தவிர்ந்து கொள்வதனூடாக அல்லாஹுடைய அருளை பெறுவதற்கும் முயற்சியுங்கள் என்று தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக, அல்லாஹுவின் நல்லடியார்களே, நீங்கள் கேள்வி கணக்கு கேட்கப்படுவதற்கு முன்னால் உங்களை நீங்களே சுய பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். மறதியிலிருந்து உங்களது உள்ளத்தை எழுப்பி விடுங்கள், எழுந்திரச் செய்யுங்கள். பாவங்கள் ஹராமான வைகளிலே இன்பங்கள் அனுபவிப்பதை விட்டும் உங்களது ஆத்மாக்களை தடுத்துக் கொள்ளுங்கள், கட்டுப்படுத்திக் கொள்ளுங்கள். முடிவுறும் காலம், உங்களது காலம் முற்றுப்பெறுவதற்கு முன்னால் உங்களது தௌபாக்களை நீங்கள் அதிகம் அதிகமாக பாவ மன்னிப்பை கோரிக்கொள்ளுங்கள். உங்களது எதிர்பார்ப்புகள் துண்டிக்கப்பட்டுவிடும், உங்களது செயல்களெல்லாம் செயலிழந்து விடும். எனவே அதற்கு முன்னால் தௌபாவை நீங்கள் அவசரமாக அதிகரித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் பார்க்கின்றீர்கள், வருடங்களெல்லாம் அவசர அவசரமாக நம்மை கடந்து செல்கின்றது. நாட்களெல்லாம் மிகவும் குறுகிய முறையிலே நம்மை கடந்து பயணிப்பதை பார்க்கின்றோம். மரணத்துக்கு பின்னால் நிச்சயமாக வாழ்வு ஒன்றை கொடுத்த அல்லாஹ் அதற்கு பின்னால் மரணத்தை நமக்கு வைத்திருக்கின்றான். மரணத்துக்கு பின்னால் ஒன்று இன்பகரமான இல்லம் சுவர்க்கமாக இருக்கும், அல்லது மிகவும் வேதனைகள் நிறைந்த நரகமாகத்தான் இருக்கும். அன்பார்ந்தவர்களே, அழிந்து போகக்கூடிய இந்த உலகத்துக்காக எத்தனையோ செயல்களிலே நீங்கள் ஈடுபடுகின்றீர்கள், செயல்களை செய்கின்றீர்கள். எனவே நிரந்தரமான அந்த மறுமைக்காகவும் உங்களது செயல்களை நீங்கள் ஆக்கிக் கொள்ளுங்கள். பல் துஅசிரூனல் ஹயாத்தத் துன்யா, எனினும் நீங்களோ இவ்வுலக வாழ்க்கையை தெரிவு செய்து கொள்கின்றீர்கள். வல் ஆஹிரத்து கைருன் வ அப்கா, மறுமை வாழ்க்கைதான் மிகச் சிறந்ததும் மிக்க நிலையானதுமாகும் என்று அல் குர்ஆனிலே அல்லாஹ் கூறுகின்றான். அன்பார்ந்தவர்களே, எனவே உலகத்திலே மறுமையிலே ஈடேற்றம் பெற வேண்டும் என்றால் அல் குர்ஆனுடைய வழிகாட்டலை பின்பற்றி நடக்க வேண்டும். எனவே உங்களது ரப்புடைய அந்த வேதத்தை முன்னோக்கி செல்லுங்கள். அதிலேதான் உங்களது கௌரவமும் மகிழ்ச்சியும் இருக்கிறது. உங்களுடைய எல்லா நிலைமைகளும் அதனூடாகத்தான் சீர்திருத்தம் பெறும். மரணத்துக்கு பின்னால் உள்ள வெற்றியும் உலகத்திலே பல குழப்பங்கள் பித்னாக்கள் ஏற்படுகின்ற போது ஈடேற்றமும் பாதுகாப்பும் அந்த அல் குர்ஆனின் மூலமாகத்தான் உங்களுக்கு கிடைக்கும். மறுமை நாள் நெருங்குகின்ற போது குழப்பங்கள் அதிகரிக்கும், ஃபித்னாக்கள் ஏற்படும். அந்த மறுமை நாள் அடையாளங்களிலே ஆரம்ப கட்டங்களிலே மக்களுக்கு சந்தேகங்கள் ஏற்படும். இது யுக முடிவு நாளின் அடையாளங்களா என்ற சந்தேகங்கள் ஏற்படும். இறுதியிலே அவர்கள் தெளிவு பெற்று விடுவார்கள். இது அல்லாஹுடைய எச்சரிக்கை தான். அல்லாஹ் மறுமை நாளுக்கான அடையாளங்களை வெளிப்படுத்தி இருக்கின்றான் என்ற செய்திகள் எல்லாம் தெளிவாகிவிடும். இந்த நேரத்திலே அல் குர்ஆனையும் அஸ்-சுன்னாவையும் முஸ்லிம்களுடைய கூட்டமைப்பையும் பின்பற்றியவர்களை தவிர அனைவர்களும் கை செய்தப்படுவார்கள், கவலைப்படுவார்கள். அன்பார்ந்தவர்களே, எனவே அல்லாஹுடைய அல் குர்ஆனை ஆய்வு செய்யுங்கள், ஆராய்ச்சி செய்யுங்கள், அதன்படி உங்களது செயல்களை அமைத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மார்க்கம் என்று எதையெல்லாம் உங்களுக்கு போதித்திருக்கிறார்களோ அவைகளையெல்லாம் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். இதனூடாகத்தான் உங்களது அகீதா அடிப்படை கோட்பாடுகள் சரியானதாக அமையும். உங்களது வணக்கங்கள் எல்லாம் முழுமை பெறும். அது மாத்திரமல்ல, இஸ்லாமிய சட்டவாக்கங்களை போதிக்கக்கூடிய ஹதீஸ்கள் ஏராளம் இருக்கின்றது. அவைகளெல்லாம் முழுமை பெறுவது இந்த அல் குர்ஆனும் அல் ஹதீஸுடைய வழிகாட்டலிலே பயணிக்கின்ற போதுதான் இவைகள் முழுமை பெறக்கூடியதாக இருக்கிறது. இதனூடாகத்தான் சிறப்புகள் அனைத்தையும் பெற்றுக்கொள்வார்கள். இதனை பின்பற்றுவதனூடாக இந்த அல் குர்ஆன் அல் ஹதீஸுடைய பொருள்களை அறிந்து அதல்களை செயல்படுத்துவதற்கு முயற்சிக்க வேண்டும். இதுதான் முன்னோர்களான நல்லவர்களுடைய வழிமுறையாக இருக்கின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்ற போது இஸ்லாத்தின்பால் முந்திக் கொண்டவர்கள் முஹாஜிரீன்கள், அன்சாரிகள், அதே போன்று அவர்களை பின்பற்றி வந்த நல்லவர்களை எல்லாம் அல்லாஹ் அவர்களை பற்றி கூறும்போது கூறுகின்றான், ரதியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹு, அவர்களும் அல்லாஹ்வை பொருந்திக் கொண்டார்கள், அவர்களையும் அல்லாஹ் பொருந்திக் கொண்டான். அவர்களுக்காக அல்லாஹ் நதிகள் சதாவும் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய சுவர்க்கத்தை ஏற்பாடு செய்து வைத்திருக்கின்றான். அந்த சுவர்க்கத்திலே நிரந்தரமாக அவர்கள் இருப்பார்கள். இதுதான் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய மகத்தான வெற்றியாக இருக்கும். அன்பார்ந்தவர்களே, இந்த விடயங்களை போதிக்கக்கூடிய, இந்த விடயங்கள் அனைத்தையும் பொதிந்து கொள்ளக்கூடிய முறையிலே ஒரு ஹதீஸ் வந்திருக்கிறது. அந்த ஹதீஸை, அந்த நபிமொழியை ஒவ்வொரு முஸ்லிமான ஆணும் பெண்ணும் வாழ்விலே எடுத்து நடப்பதற்கு கடமைப்பட்டிருக்கின்றார்கள். எல்லா நிலைமைகளிலும் எல்லா சந்தர்ப்பங்களிலும் இவைகளை உறுதியாக பற்றி பிடித்துக் கொள்ள வேண்டும். உடலிலே உயிர் இருக்கும் வரும் வரை இந்த நபிமொழி ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் ஆழமாக பதியப்பட்டு அவைகள் செயலுருவிலே செயல் வடிவப்படுத்த வேண்டிய கடமைப்பாட்டுடன் ஒவ்வொரு முஸ்லிம்களும் இருக்கின்றார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அத்தீனுன் நஸீஹா, அத்தீனுன் நஸீஹா, அத்தீனுன் நஸீஹா. தீன் என்பது நசீஹாவாகும், தீன் என்பது நசீஹாவாகும், தீன் என்பது நசீஹாவாகும் என்று மூன்று முறை நபி அவர்கள் கூறிய போது அல்லாஹ்வின் தூதரை பார்த்து சஹாபாக்கள் கேட்கின்றார்கள், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, லிமன் யா ரசூலல்லாஹ், யாருக்கு என்று கேட்ட போது நபி அவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹ்வுக்கும் அவனது வேதத்துக்கும் அவனது தூதருக்கும் முஸ்லிம்களுடைய தலைவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் ஆகும் என்று ஐந்து விடயங்களை நபி அவர்கள் கூறினார்கள். அன்பார்ந்தவர்களே, இந்த ஹதீஸை தமீமுத்தாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இந்த ஹதீஸ் ஏராளமான அறிவிப்புகளிலே வந்திருப்பதை நாம் காணலாம். எனவே இந்த மார்க்கம் நசீஹத் என்பது ஒரு முக்கியமான விடயமாக இருக்கின்றது என்பதை நபியுடைய அந்த மூன்று முறை கூறிய வாசகத்தினூடாக நாம் புரிந்து கொள்ளலாம். அன்பார்ந்தவர்களே, இமாம் அபூ தாவூத் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகின்ற போது சட்டக்கலை என்பது, சட்ட வாக்கம் என்பது ஐந்து ஹதீஸ்களின் நிழலிலே சூழ்ந்து கொண்டிருக்கிறது, சுற்றி கொண்டிருக்கின்றது என்று அவர்கள் கூறுகிறார்கள். அதில் முதலாவது அல் ஹலாலு பையினுன் வல் ஹராமு பையினுன், ஹலாலும் தெளிவு ஹராமும் தெளிவு. இரண்டாவது லா தரர வலா திரார், தனக்குத்தானே தீங்கிழைத்துக் கொள்ளவும் கூடாது, பிறருக்கும் தீங்கையும் ஏற்படுத்தக்கூடாது. மூன்றாவது இன்னமல் அஅமாலு பின்னியாத், நிச்சயமாக செயல்களெல்லாம் எண்ணத்தை பொறுத்தே அமையும். நான்காவது அத்தீனுன் நசீஹா, மார்க்கம் என்பது நசீஹத்தாகும். ஐந்தாவது மா நஹைதுக்கும் அன்ஹு ஃபஜ்தனிபு வமா அமர்துக்கும் பிஹி ஃபஅது மின்ஹு மஸ்ததஅதும், நான் உங்களுக்கு தடுத்ததை ஒற்றுமொத்தமாக தவிர்ந்து கொள்ளுங்கள், உங்களுக்கு நான் ஏவியதை உங்களது சக்திக்குட்பட்ட முறையில் எடுத்து நடவுங்கள் என்று வரக்கூடிய இந்த ஐந்து ஹதீஸ்களும் மார்க்க சட்டவாக்கங்களை முழுமைப்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது என்று இமாம் அபூ தாவூத் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, எனவே இந்த ஹதீஸ் அத்தீனு நசீஹா என்ற ஹதீஸ் அனைத்து விடயங்களும் பொதிந்ததாக, சட்டவாக்கங்களை முழுமையாக்கக்கூடியதாக இருப்பதை இதனூடாக நாம் அறிந்து கொள்ளலாம். அன்பார்ந்தவர்களே, எனவே இந்த ஹதீஸுக்கு அதி முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருப்பதை நாம் ஏராளமான அறிவிப்புகள் மூலமாக நாம் புரிந்து கொள்ளலாம். இந்த ஹதீஸை பற்றி கூறுகின்ற போது மார்க்கத்திலே நான்கில் ஒரு பகுதிக்கு சமமாக என்று இந்த ஹதீஸை ஒப்புவிக்கின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, எனவே இந்த நசீஹத் என்பதை ஒவ்வொரு மார்க்கம் நசீஹத் என்பதை ஒவ்வொரு முஸ்லிமும் முஃமினும் கட்டாயமாக வாழ்விலே எடுத்து நடக்க வேண்டும். எல்லா சந்தர்ப்பத்திலும் அவர்கள் இதனை வாழ்க்கையிலே பயன்படுத்துவதற்கு தவற விட்டு விடக்கூடாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சில கட்டங்களிலே தவிர்க்க முடியாத காரணங்களின் ஊடாக கடமையான சில விடயங்களை சிலருக்கு இல்லாமல் ஆக்க செய்து விடுவான். சில நேரத்திலே இந்த நோயின் காரணமாக அல்லது பலதரப்பட்ட இன்னல்கள் காரணமாக சில கடமைகள் அவர்களை விட்டு தவிர்க்கப்பட்டதாகிவிடும். ஆனால் இந்த நசீஹத் என்பது எல்லா நிலைகளிலும் எந்த சந்தர்ப்பத்திலும் நழுவ முடியாத அளவுக்கு அல்லாஹ் கடமையானதாக ஆக்கி வைத்திருக்கின்றான் என்று இமாம்கள் கூறுகின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்ற போது பலவீனர்கள், அதே போன்று நோயாளிகள், அதே போன்று யுத்தத்துக்கு செல்வர்கள் யுத்தத்திலே கலந்து கொள்ளாமல் இருப்பதில் எவ்வித குற்றமும் இல்லை என்று கூறிவிட்டு கூறுகிறான். இதா நஸஹு லில்லாஹி வ ரசூலிஹி, அல்லாஹுக்கும் ரசூலுக்குமாக அவர்கள் நன்மையை நாடியிருந்தால் அவர்கள் மீது எந்த குற்றமும் இல்லை. அதே போன்று நன்மை செய்யக்கூடியவர்களுக்கு குறை கூறுவதற்கு எந்த வழிகளும் இல்லை. அல்லாஹ் மன்னிக்க கூடியவன், அருளாளன் என்று அல் குர்ஆனிலே அல்லாஹ் கூறுகிறான். இந்த திருக்குர்ஆன் வசனத்தில் கண் சிமிட்டும் நேரத்துக்கு நேரம் அளவுக்கு கூட இந்த நசீஹத்தை விட்டுவிட முடியாது என்பதை அல்லாஹ் நமக்கு தெளிவுபடுத்துகின்றான். சஹாபாக்களை பொறுத்தவரையிலே இந்த ஹதீஸ் அவர்களுக்கு முன்னால் கூறப்படுகின்ற போது அதனுடைய பொருளை பற்றி அவர்கள் கேட்கவில்லை, யாருக்கு என்றுதான் கேட்டார்கள். காரணம், அவர்கள் அதனுடைய பொருளை அறிந்தவர்களாக இருந்திருக்கலாம். எனவே அவர்கள் யாருக்கு என்று எடுத்து நடப்பதாக உற்சாகம் அவருடைய கேள்வி நமக்கு தெளிவாக எடுத்திருக்கின்றது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே இந்த ஹதீஸ் மார்க்கத்துடைய இஸ்லாத்துடைய படித்தரங்களான இஸ்லாம், ஈமான், இஹ்சான் இந்த மூன்றையும் பொதிந்ததாக அமைந்திருப்பதை காணலாம். அன்பார்ந்தவர்களே, சஹாபாக்கள் இந்த போதனைக்கு, இந்த நசீஹத்துக்கு உரித்துடையவர்கள் யார் என்பதை தெரிந்து கொள்வதற்கு அவ்வளவு ஆர்வமாக இருந்து என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு தெளிவுபடுத்துகின்றது. நசீஹத் என்றால் என்ன என்று பார்ப்போம் என்றால், அரபு மொழியிலே இந்த நசீஹத் என்ற வார்த்தைக்கு குறைகளை விட்டும் தெளிவடைவது, தெளிவின்மையை விட்டும் தெளிவு பெறுவது என்ற கருத்தை கூறலாம். அதே போன்று தேன் தேன் கூட்டிலிருந்து அல்லது அந்த தேன் வதையிலிருந்து தேனை நாம் தெளிவாக வெளிப்படுத்தக்கூடியதற்கும் இந்த நசஹ என்ற இந்த வார்த்தை பயன்படுத்தப்படுவதை அரபியிலே காணலாம். எனவே தெளிவுபடுத்துதல், உபதேசம் கூறுதல், நன்மையை நாடுதல் போன்ற பல கருத்துக்களை பொருந்ததாக அமைந்திருப்பதை இந்த நசீஹத் என்ற வார்த்தை நமக்கு கூறிக்கொண்டிருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, எனவே அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய முதலாவது நசீஹத் யாருக்கென்றால் அல்லாஹுக்காகும். அல்லாஹுக்காக நசீஹத் செய்வதென்றால், அல்லாஹுக்குரிய நசீஹத் என்னவென்றால், அல்லாஹுவை நாம் நேசம் கொள்ள வேண்டும், அவனுக்கு பணிந்து நடக்க வேண்டும், அவனுடைய கட்டளைகள் மார்க்கத்தை வாழ்விலே எடுத்து வழிபட வேண்டும். அதே போன்று அல்லாஹுடைய பொருத்தத்தை நாடி அவனுடைய கோபத்தையும் தண்டனையையும் பயப்பட வேண்டும். இதன் காரணமாக அல்லாஹுடைய அந்த நசீஹத் இவ்வாறுதான் அமையும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கீழ்வரும் திருக்குர்ஆன் வசனங்களூடாக நாம் புரிந்து கொள்ளலாம். நிச்சயமாக முஃமின்கள் அல்லாஹுடைய அத்தாட்சியில் கூறப்படும் போதெல்லாம் அல்லாஹுவை பயந்து சிரம் சாய்ப்பார்கள், அல்லாஹுவை புகழ்ந்து அவர்கள் அல்லாஹுவை துதிப்பார்கள், அவர்கள் பெருமை கொள்ள மாட்டார்கள், பெருமை அடிக்க மாட்டார்கள் என்று அல் குர்ஆனிலே அல்லாஹ் கூறுகிறான். அதே நேரத்திலே அவர்களுடைய விழாக்கள் எல்லாம் அல்லாஹுவை வணங்குவதற்காக, பிரார்த்திப்பதற்காக அவர்களுடைய விழாக்கள் எல்லாம் தூக்கத்திலிருந்து விலகிவிடும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். அன்பார்ந்தவர்களே, முஃமின்களை பொறுத்தவரையிலே அல்லாஹுக்காக அதிகம் நேசம் கொள்ளக்கூடியவர்களாக இருப்பார்கள். இதன் காரணமாகத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், உங்களது உள்ளத்தால் அல்லாஹுவை அதிகம் நேசம் கொள்ளுங்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு ஏராளமான நிஅமத்துக்களை, அருள்களை தந்திருக்கின்றான், அதன் நிமித்தமாக அல்லாஹுவை நேசம் கொள்ளுங்கள் என்று நபி அவர்கள் கூறுவதை காணலாம். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் அல்லாஹுக்கு நசீஹத் செய்வதில் மிக முக்கியமான விடயம்தான் அல்லாஹுவை நாம் ஒருமைப்படுத்துவது. வணக்கத்திலே அவனுக்கு இணை கற்பித்து விடாமல் தனித்துவமாக அல்லாஹுவை வணங்குவது அல்லாஹுக்கு செய்யக்கூடிய முக்கியமான நசீஹத்தாக இருக்கிறது. இஹ்லாசான முறையிலே நபி அவர்கள் காட்டிய முறைப்படி அந்த வணக்கத்தை அல்லாஹுக்கு நாம் செலுத்த வேண்டும். அதே நேரத்திலே எல்லா விதமான வணக்கங்களையும் நபி அவர்களுடைய வழிகாட்டலுக்கு உட்பட்டதாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். அதே போன்று எல்லா வணக்கங்கள் எதுவாக இருந்தாலும் அது அல்லாஹுக்கு மாத்திரம்தான் நிறைவேற்றப்பட வேண்டும். அன்பார்ந்தவர்களே, பிரார்த்தனை புரிவது, உதவி கோருவது, ஆபத்திலே உதவியை வேண்டுவது, நம்பிக்கை வைப்பது, இவைகளெல்லாம் அல்லாஹ்விடத்திலே மாத்திரம்தான் எதிர்பார்க்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பண்புகளால் முழுமை பெற்றவனாக இருக்கின்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குறைகளை விட்டும் பரிசுத்தமானவனாக இருக்கின்றான். நமக்கு ஏராளமான அருள்களை தந்திருக்கின்றான். அடியார்கள் அவனது அருளை வேண்டி நிற்கின்றார்கள். எனவே அவனுக்கு வணக்கம் செலுத்துவது அவனுடைய அருளை பெறுவதற்கு ஒரு காரணமாக இருக்கும். அன்பார்ந்தவர்களே, அதே போன்று வாழ்விலே ஏற்படக்கூடிய கெடுதிகளை விட்டும் பாதுகாப்பு பெறுவதற்கும் அந்த வணக்கம் ஒரு காரணமாக இருக்கின்றது. வாழ்விலும் மரணத்துக்கு பின்னால் உள்ள வாழ்விலும் நாம் இன்பகரமான நிலைமைகளை பெறுவதற்கு வணக்கங்கள் ஒரு அடிப்படையாக இருக்கிறது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்றுதான் அல்லாஹுக்கு நசீஹத் செய்வதென்பது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனது திருமறையிலே அவனுக்கு என்னென்ன பண்புகள் என்னென்ன விடயங்கள் இருக்கின்றது என்று கூறியிருக்கின்றானோ அவைகளை நாம் எந்தவித திருத்தங்களும் மேற்கொண்டு விடாமல், வியாக்கியானங்கள் செய்து விடாமல் அதனை அவ்வாறே நாம் விசுவாசம் கொள்ள வேண்டும். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுடைய விடயத்திலே அவர்களுடைய பண்புகள் திருநாமங்கள் பற்றி கூறக்கூடிய விடயங்களை அவ்வாறே முழுமையாக எந்தவித கருத்துக்களும் சொல்லாமல் அவ்வாறே ஏற்றுக்கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன் பரிசுத்தமானவன், அவனுக்கு அழகிய திருநாமங்கள் இருக்கிறது, அழகிய பண்புகள் இருக்கிறது. அது குர்ஆனிலும் ஹதீஸிலும் வரக்கூடியதை அவ்வாறே நாம் முழுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அபு உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸிலே நபி அவர்கள் கூறுகின்றார்கள், அதாவது ஹதீஸுல் குதிசிலே வரக்கூடிய ஒரு செய்தியை நபி அவர்கள் அறிவிக்கின்றார்கள். எனது அடியார் என்னை வணங்குவதிலே மிகவும் எனக்கு விருப்பமானது எனக்கு நசீஹத் செய்வது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான். அவனை நேசிப்பது, அவனுக்கு மாத்திரமே வணக்கங்களை செலுத்துவது போன்ற அனைத்து விடயங்களும் இதனுள்ளே அடங்குகிறது. அன்பார்ந்தவர்களே, இரண்டாவதாக அல்லாஹ்வின் தூதருக்கு நசீஹத் செய்வது என்னவென்றால் நபி அவர்களை நேசிப்பது, அவர்களை கௌரவப்படுத்துவது, அவர்களது வழிமுறைகளை நாம் மேன்மைப்படுத்துவது, அவர்களுடைய ஏவல்களை செயல்படுத்துவது, அவர்கள் தடுத்தவைகளை தவிர்ந்து கொள்வது, நாம் வணக்கங்கள் செய்கின்ற போது நபி அவர்கள் காட்டிய ஷரீஆவை பின்பற்றுவது, எல்லா நிலைமைகளிலும் நபி அவர்களுடைய வழிகாட்டலை பின்பற்றுவது, அவர்கள் எதிர்கால நிகழ்வுகள், முன்னைய சமுதாயத்தினர்கள் மறைமுகமான சுவர்க்கம், நரகம், மன்னரை வாழ்வு போன்ற செய்திகளை அறிவித்திருக்கிறார்கள். அவைகளை அவ்வாறே நாம் உண்மைப்படுத்துவது, நபி அவருடைய ஹதீஸை பரப்புவது, சுன்னத்துக்கு எதிராக நபியுடைய போதனைகளுக்கு எதிராக குழப்பங்கள் வருகின்ற போது, அங்கே அனர்த்தங்கள் வருகின்ற போது அவைகளை பாதுகாப்பதற்காக முயற்சிப்பது, அதன் பால் அழைப்பது, நபி அவர்களுடைய போதனையை அழைப்பு விடுப்பது, இது போன்ற அனைத்து விடயங்கள் பொதிந்ததாக இருக்கின்றது. அதே போன்று அல்லாஹுடைய வேதத்துக்கு நசீஹத் செய்வதென்னவென்றால் அல்லாஹுடைய வேதமாகிய அல் குர்ஆனை மகிமைப்படுத்த வேண்டும், அதனை நேசிக்க வேண்டும். அந்த அல் குர்ஆனை படிப்பதற்காக, அதனை படித்துக் கொடுப்பதற்காக நாங்கள் முயற்சிகள் செய்ய வேண்டும். அல் குர்ஆன் கூறக்கூடிய சட்டங்களை விளங்குவதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். அழகான முறையிலே அல் குர்ஆனை ஓதுவது, அல் குர்ஆனுடைய போதனைகளை வாழ்விலே எடுத்து நடப்பது, அல் குர்ஆன் தடுத்தவைகளை தவிர்ந்து கொள்வது, தொடராக அல் குர்ஆனை ஓதுவது, அதனுடைய எழுத்துக்கள் வரைமுறையை பேணி ஓதுவது, அதனை மரணமிடுவது, அல் குர்ஆன் வியாக்கியானங்கள் அதனுடைய பொருள்களை விளங்குவதற்கு முயற்சிப்பது, அல் குர்ஆன் ஒரு வசனத்தினூடாக எதனை நாடுகிறது என்ற போன்ற விடயங்களை ஆய்வு செய்வது, அந்த அல் குர்ஆனின் பண்புகளை வாழ்விலே நம்மகத்தை எடுத்துக் கொள்வது, அல் குர்ஆனுக்கு விளக்கம் கூறுவதிலே திசை மாறியவர்கள், வழி தவறியவர்களுக்கு மறுப்புகளை எடுத்துரைப்பது, அவர்களுக்கு தெளிவுகளை எடுத்துரைப்பது, இவ்வாறு அல் குர்ஆனுக்கு நாம் நசீஹத் செய்வதாக கருதப்படும். இன்ன ஹாதல் குர்ஆன், நிச்சயமாக இந்த குர்ஆன் என்பது நேர்வழி காட்டும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வாக்களிக்கின்றான். அடுத்ததாக நான்காவதாக முஸ்லிம்களுடைய தலைவர்களுக்கு நசீஹத் செய்வது என்னவென்றால், அந்த முஸ்லிம்களுடைய தலைவர்களை நாம் அவர்களுக்கு நல்லவை நடக்க வேண்டும், நல்லது ஏற்பட வேண்டும் என்று அவர்களை நாம் விரும்ப வேண்டும். அவர்களுக்கு நீதத்தை நாம் எதிர்பார்க்க வேண்டும். அவர்களுக்கு நல்ல அடைவுகள், முன்னேற்றங்கள் கிடைக்க வேண்டும். அவ்வாறு கிடைக்கின்ற போது அந்த சந்தோஷத்திலே நாமும் பங்குதாரர்களாக ஆகிக்கொள்ள வேண்டும். எந்த விதத்திலும் அவர்களுக்கு சதிமோசம் செய்வது, கலப்படம் செய்வதை விட்டும் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அவர்களுக்கு எதிராக புறப்படக்கூடாது, அவர்களுக்கு எதிராக ஆர்ப்பாட்டத்திலே ஈடுபடக்கூடாது. உண்மையின்பால் அவர்களுக்கு ஒருவருக்கொரு உதவியாக இருக்க வேண்டும். அல்லாஹுக்கு மாறு செய்யாத விடயங்களிலே அவர்களுக்கு கட்டுப்பட வேண்டும். அவர்களுடைய சீர்திருத்தத்துக்காக, அவர்களுடைய முன்னேற்றத்துக்காக துஆ செய்யக்கூடியவர்களாக, பிரார்த்தனை புரியக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, நபி அவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு மூன்று விடயங்களை பொருந்திக் கொண்டவனாக இருக்கின்றான். அதாவது அல்லாஹ்வை நீங்கள் வணங்க வேண்டும், அவனுக்கு ஒருபோதும் இணை வைத்து விடக்கூடாது. இரண்டாவது, நீங்கள் அல் குர்ஆனினும் கயிற்றை நீங்கள் பற்றி ஒற்றுமையாக இருக்க வேண்டும், பிரிந்து விடக்கூடாது. மூன்றாவது, உங்களுக்கு பொறுப்பானவர்களாக அல்லது பொறுப்பாளர்களாக நியமிக்கப்பட்டிருக்கக்கூடியவர்களுக்கு உபதேசம் செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்று இந்த மூன்று விடயங்களையும் நபி அவர்கள் அல்லாஹ் பொருந்திக் கொள்ளக்கூடிய செய்திகளாக கூறுகின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே அப்துல்லாஹிபின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறக்கூடிய ஒரு செய்தியில் அவர்கள் கூறுகிறார்கள், நீங்கள் பிளவை விரும்புவதை விட பொறுமையுடன் வெறுப்புடன் கூட்டமைப்புடன் நீங்கள் இருப்பது சிறந்ததாகும். சில வேளை முஸ்லிம் கூட்டமைப்பிலே இருப்பது உங்களுக்கு வெறுப்பாக இருக்கலாம், சில விடயங்கள் சங்கடமாக இருக்கலாம். அதனை விட்டுவிட்டு தனி குழுக்கள் அமைத்து பிரிந்து செல்வதென்பது ஆபத்தானது என்பதை இந்த ஹதீஸினூடாக நாம் புரிந்து கொள்ளலாம். வெறுப்புடன் முஸ்லிம் கூட்டமைப்புடன் சேர்ந்திருப்பது சிறந்தது என்று அப்துல்லாஹிபின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்றுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பிரசங்கத்திலே, ஒரு உபதேசத்திலே கூறும்போது கூறினார்கள், மூன்று விடயங்கள் ஒரு முஸ்லிமுடைய உள்ளத்தை விட்டு ஒருபோதும் நகழ்ந்து விடக்கூடாது, முஸ்லிமுடைய உள்ளத்திலிருந்து பயணித்து விடக்கூடாது என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். அது ஒன்றுதான், எல்லா செயல்களை செய்கின்ற போதும் அது அல்லாஹுக்காக இஹ்லாசுடன் நிறைவேற்றப்பட வேண்டும். இரண்டாவதாக, முஸ்லிம்களுடைய தலைவர்களுக்கு ஒருவருக்கொருவர் உபதேசம் செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். மூன்றாவதாக, முஸ்லீம் உம்மத்தை, முஸ்லீமுடைய கூட்டமைப்பை பற்றி பிடிக்க வேண்டும். இவ்வாறு இருக்கின்ற போது அவர்களுக்கு அந்த நல்ல விடயங்கள் அமையும் என்ற கருத்தை நபி அவர்கள் கூறுகின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே பொறுப்பாளர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு நாம் முறையான முறையிலே நசீஹத் செய்யக்கூடியவர்களாக, உபதேசம் செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பதை இதனூடாக புரிந்து கொள்ளலாம். ஐந்தாவதாக பொதுமக்களுக்கு நசீஹத் செய்வது என்னவென்றால், அவர்களுடைய நலன் சார்ந்த விடயங்களிலே அவர்களுக்கு வழிகாட்டுதல், மார்க்கம் சம்பந்தமான விடயங்களை அவர்களுக்கு படித்துக் கொடுத்தல், அவர்களது குறைகளை மறைத்தல், தேவைகளை நிறைவேற்றல், அவர்களுக்கு எந்த விதத்திலும் சதிமோசம் செய்து விடாமல் கலப்படம் போன்ற கெட்ட செயல்களிலே ஈடுபட்டு விடக்கூடாது. அதே போன்று எல்லா சந்தர்ப்பத்திலும் அவர்களுக்கு பொறாமை கொள்வதைட்டும் தவிர்ந்து கொள்ளுதல், அவர்களுடாக வரக்கூடிய சில சிரமங்களை பொறுமையுடன் சுமந்து கொள்வதற்கு பழகிக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, எனவே இந்த உபதேசம் செய்வதென்பது, இந்த தெளிவுபடுத்துதல் என்பது நபிமார்களுடைய பண்பாக இருக்கிறது. எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தனது சமுதாயத்தினர்களுக்கு ஒரு தீங்கு வருகின்ற போது, துன்பம் வருகின்ற போது எவ்வளவு நோவினை படுவார்கள் என்பதை அல் குர்ஆன் நமக்கு கூறுகின்றது. அதே போன்று நூஹ் அலைஹிஸ்ஸலாம், ஹூத் அலைஹிஸ்ஸலாம், சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் போன்ற நபிமார்கள் எல்லாம் அவர்களுக்கு கூறினார்கள், நான் அல்லாஹுடைய தூதை உங்களுக்கு எத்தி வைத்து விட்டேன், உங்களுக்கு உபதேசம் செய்தேன் என்று ஒவ்வொரு நபிமார்களும் கூறுவதை அல் குர்ஆனிலே காணலாம். அதே போன்று நசீஹத் செய்வதென்பது இறை விசுவாசிகளுடைய முஃமின்களுடைய பண்பாக இருக்கிறது. சூரா யாசினிலே வரக்கூடிய அந்த ஒரு முஃமின் இறை விசுவாசி அந்த சமூகத்தை பார்த்து கூறினான், கால யா கௌமி இத்தபிஉல் முர்சலீன், அந்த ரசூல்மார்களுடைய வழியை பின்பற்றுங்கள், அவர்கள் உங்களிடத்திலே எந்த கூலிகளையும் கேட்கவில்லை என்று அந்த முஃமின் அந்த உபதேசம் செய்தான் அல்லவா, அதனை அல் குர்ஆன் கூறிக்கொண்டே இருக்கிறது. எனவே இது முஃமினுடைய பண்பாக இருக்கிறது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே உபதேசம் செய்கின்ற போது அது வாழ்விலும் மரணத்துக்கு பின்னாலும் பயன்பெறத்தக்கதாக அமையும். எனவே அல் குர்ஆனிலே அல்லாஹ் கூறுகின்றான், முஃமின்கள் என்பவர்கள் உறவினர்கள், அதாவது சகோதரர்கள். எனவே வஅதஸிமு பிஹப்லில்லாஹ், அல்லாஹுடைய அல் குர்ஆன் எனும் கயிற்றை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், பிரிந்து விட வேண்டாம் என்று அல் குர்ஆன் போதித்துக் கொண்டே இருக்கிறது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே அல் குர்ஆனை ஆய்வு செய்யுங்கள், அல்லாஹுடைய வார்த்தைகளை தேடி படியுங்கள், அதனுடைய விளக்கத்தை புரிவதற்கு முயற்சி செய்யுங்கள். அல் குர்ஆனிலே அல்லாஹ் கூறுகின்றான், முஃமினான ஆண்களும் முஃமினான பெண்களும் ஒருவருக்கொருவர் நேசர்களாக இருப்பார்கள். அவர்கள் நன்மையை ஏவுவார்கள், தீமையை தடுப்பார்கள், தொழுகையை நிலைநாட்டுவார்கள், ஜக்காத்தையும் கொடுத்து வருவார்கள், அல்லாஹுக்கும் ரசூலுக்கும் கட்டுப்படுவார்கள். அவர்களுக்கு அல்லாஹ் ரஹ்மத் செய்வான், அருள் புரிவான் என்று சூரா தௌபாவின் 71வது வசனத்திலே அல்லாஹ் கூறுவதை காணலாம். அன்பார்ந்தவர்களே, எனவே இந்த வசனம் நமக்கு எதனை வலியுறுத்துகிறது என்றால், ஒருவருக்கொருவர் உதவியாக இருக்க வேண்டும், ஒருவருக்கொருவர் உதவி செய்ய வேண்டும், ஒருவருக்கொருவர் உபதேசம் செய்ய வேண்டும், ஒருவருக்கொருவர் ஒவ்வொரு ஒரு விடயங்களை பொறுப்படுத்திக் கொள்ள வேண்டும், அன்புடன் கருணையுடன் சகோதர பாசத்தை வெளிப்படுத்த வேண்டும் என்பதை இந்த திருக்குர்ஆன் வசனத்தினூடாக நாம் புரிந்து கொள்ளலாம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஜரீர் இப்னு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு கூறும்போது கூறுகின்றார்கள், நபி அவர்கள் நான் உடன்படிக்கை செய்திருக்கின்றேன், தொழுகையை நிலைநாட்டுவது, ஜகாத்தை கொடுத்து வருவது, ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் உபதேசம் செய்வது, நன்மையை நாடுவது, தெளிவுபடுத்துவதை நான் உடன்படிக்கையாக எடுத்துக் கொண்டிருக்கின்றேன் என்று அவர்கள் கூறுகின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, சஹாபாக்களுடைய வரலாறுகளை படிக்கின்ற போது குறிப்பாக அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எதனால் மேன்மைப்படுகிறார்கள், உயர்வு பெறுகின்றார்கள் என்பதை பார்ப்போம் என்றால், அவர்களுடைய உள்ளத்திலே குடிகொண்ட அந்த நல்ல பண்புதான் அவர்களை மேன்மைப்படுத்தக்கூடியதாக இருந்தது. அவர்களுடைய உள்ளத்திலே அல்லாஹ்வை பற்றிய பாசம், படைப்பினங்களுக்கு உபதேசம் செய்ய வேண்டும், நன்மையை நாட வேண்டும், தெளிவுபடுத்த வேண்டும் என்ற அந்த நல்ல குணம் குடிகொண்டதின் காரணமாகத்தான் அவர்கள் மேன்மை பெற்றதாக வரலாறுகளை நாம் காணலாம். அன்பார்ந்தவர்களே, நபி அவர்கள் கூறுகிறார்கள், உங்களிடத்திலே ஒருவர் உபதேசம் செய்யுமாறு தெளிவுபடுத்துமாறு நன்மையை வேண்டினால் நீங்கள் அவருக்கு உபதேசம் செய்யுங்கள், தெளிவுபடுத்துங்கள் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த நசீஹத் என்பது மார்க்கமாக இருக்கிறது. அல்லாஹுக்கும் அவனது தூதருக்கும் அவனது வேதத்துக்கும் முஸ்லிம்களுடைய தலைவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் எவ்வாறு நசீஹத் செய்ய வேண்டும் என்பதை நபி அவர்கள் கூறியிருக்கிறார்களோ அவைகளை தெளிவாக அறிந்து அந்த முறையிலே நல்ல முறையிலே நடப்பதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் அருள் புரிவானாக.